இந்த அதிகாரத்தை வழங்கிய மக்கள் இந்த அதிகாரத்திலிருந்து உங்களை தூக்கி எறிகிற இடத்துக்கு வருவாங்க. எல்லா விதமான மாற்றங்களையும் உலகத்தில் உழைக்கும் மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. உலகத்தினுடைய மாபெரும் சர்வாதிகாரின்னு ஹிட்லர் சொன்னார், தூக்கி எறிந்தது மக்கள் தான். நம்முடைய ஜனநாயக தேசத்தில் இந்த ஜனநாயகத்தினுடைய கடைக்கோடி மனிதர்கள் தான் உண்மையான அதிகாரம் படைத்திருக்கிற முறையில் அவங்க மத்தியில் நம்பிக்கையோடு நாங்கள் வந்து பேசுகிறோம். அதாவது மக்கள் மத்தியில் மிக முக்கியமான ஒரு அரசியல் உரையாடல் தான் இடதுசாரி கட்சிகளுடைய, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு அடிப்படையான, அதாவது தமிழ்நாட்டில் 385 ஊராட்சி ஒன்றியங்கள், 138 நகராட்சி, 25 மாநகராட்சி, இந்த எல்லா இடங்களுக்கும் எங்களுடைய தோழர்கள் போயிருக்காங்க. மக்களுக்கு விளங்கு வைக்கக்கூடிய ஒரு சிறிய அளவிலான ஒரு துண்டறிக்கை, கையில் கோரிக்கைகள் தாங்கிய சில முழக்கங்கள் தாங்கிய சில அட்டைகள். மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு துண்டறிக்கையோடு வந்து நின்ன உடனே ஒன்றும் தேர்தல் வரலையேன்னு தான் அவங்க கேட்குறாங்க. ஆனால் தேர்தலை மட்டுமே மையப்படுத்தி இயங்குகிற கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி இல்லை. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சந்திக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை மக்களோடு பேசுவது, குறிப்பாக மக்களின் கருத்தறிவது. ஜிஎஸ்டி வரியை வந்து மறக்கலை, அதே போல் வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வை மறக்கலை, அதே போல் சிலிண்டர் விலை உயர்வை மறக்கலை. இதெல்லாம் மிக ரொம்ப ஒரு ஆழ் மனதில் மிகப்பெரிய வெறுப்போடு அவங்க வந்து இதை பூரா நினைவு வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் கோவம் வரலையான்னு கேட்டால் நிறையா கோவம் வருதியா, என்ன பண்ணுறது, நாங்கள்லாம் நீங்கள் வந்துடுறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் சொல்கிறோம். ஏதாவது ஒரு வீட்டில் என்ன மோடி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எதிர்ப்பு வரும்னு நினச்சேன். ஆனால் இந்த நாங்கள் போன எந்த வீட்டிலையும் ஒரு சிறிய அளவிற்கு கூட மோடிக்கு ஆதரவான சூழலோ பாஜகவுக்கு ஆதரவான சூழலையோ நம்ம வந்து பார்க்க முடியல. அது ஒரு பேசு பொருளாகவே சாதாரண உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கையில் இல்லை.
மக்களின் குரலாய் மார்க்சிஸ்டுகள் என்ற முழக்கத்தை முன் வச்சு வீடு வீடாக வீதி வீதியாக போய் சந்திக்கிறீங்க. மக்கள்கிட்ட என்ன சொல்றீங்க? மக்கள் உங்கள்கிட்ட என்ன சொல்றாங்க?
ஒரு பெரிய மாநில அளவிலான மிக பிரம்மாண்டமான ஒரு பயணம் இது. பிரம்மாண்டம் நான் சொல்கிறதுக்கு காரணம் வந்து பொதுவாக ஒரு பெரிய வாகன ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடு, ஒரு குளிரூட்டப்பட்ட பிரம்மாண்டமான வாகனம், பக்கம் பக்கமாக பத்திரிகையில் விளம்பரம், அதை பற்றியே நிறையா தொலைக்காட்சிகளில் இருக்கக்கூடிய விளம்பரங்கள் உட்பட அதை ஒரு குளோரிஃபை பண்ணி இது தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிற பயணம்ன்ற மாதிரிலாம் நிறையா தமிழ்நாட்டில் பல பேர் நடத்தியிருக்காங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி மக்களின் கட்சின்ற முறையில் மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துகிற பயணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயணத்தில் ஈடுபடுறவங்களும் மக்கள் தான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய மிக சாதாரணமான உழைக்கும் மக்கள் தான், தலைவர்கள் கூட போகிறாங்க. ஆனால் இந்த பயணத்தினுடைய அடிநாதமாக இருப்பது எங்கள் கிளையில் இருக்கக்கூடிய சாதாரணமான மக்கள் தான். இவங்க சந்திக்க போகிறதும் எளிய மக்களை தான். அப்போ ரொம்ப எளிய முறையில் இதுக்கான எந்த பொருட்செலவும் கிடையாது. கையில் வந்து இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளை தோலுரிக்கக்கூடிய, மக்களுக்கு விளங்கு வைக்கக்கூடிய ஒரு சிறிய அளவிலான ஒரு துண்டறிக்கை, கையில் கோரிக்கைகள் தாங்கிய சில முழக்கங்கள் தாங்கிய சில அட்டைகள், இதோடு தான் அவங்க வந்து ஒரு 20 பேர் கொண்ட ஒரு குழு மக்களை வீடு வீடாக சந்திக்க போகிறாங்க. நான் அந்த குழுவில் தென் சென்னையில் மேடவாக்கம் பகுதியில் போனேன், வேளச்சேரி பகுதியில் போனேன், மதுரை புறநகர் பகுதியில் உசிலம்பட்டி, அவனியாபுரம் பகுதியிலலாம் கூட போயிட்டு வந்தேன். இதில் வந்து ரொம்ப எங்கள் ரொம்ப எளிய தோழர்களோடு எளிய மக்கள் நம்ம சந்திக்க போகிறோம். மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு துண்டறிக்கையோடு வந்து நின்ன உடனே ஒன்றும் தேர்தல் வரலையேன்னு தான் அவங்க கேட்குறாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம தேர்தலுக்கான கட்சி இல்லைங்க, தேர்தலை புறக்கணிக்கிற கட்சி இல்லை. தேர்தல் என்பது ஜனநாயகத்தில் ரொம்ப முக்கியமானது. ஆனால் தேர்தலை மட்டுமே மையப்படுத்தி இயங்குகிற கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி இல்லை. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சந்திக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை மக்களோடு பேசுவது, குறிப்பாக மக்களின் கருத்தறிவது என்கிற முறையில் தான் நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். ரொம்ப சாதாரணமான மக்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது தமிழ்நாட்டில் வந்து திருவாளர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் தான் ஆட்சி அமையப் போகிறது என்று பேசுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிமுகவை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு பாஜக தமிழ்நாட்டில் பெரிய கட்சிங்கிற தோற்றத்தை அவர் ஏற்படுத்தினார். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப கட்டமைக்கிறாரு. மேலே மேலே போகிறார். என்டிஏ ஆட்சினார், அப்புறம் வந்து கூட்டணி ஆட்சினார், இப்போ பாஜக ஆட்சி அப்படின்ற அளவுக்கு போகிறார். நான் மேடவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி பகுதியில் ஏறக்குறைய நம்முடைய தோழர்களோடு சேர்ந்து பல நூற்றுக்கணக்கான வீடுகளுக்கு போனோம். அந்த நாங்கள் வெளியிட்டிருக்கிற துண்டறிக்கையில் முதலில் இருக்கிற படம் வந்து கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை விளக்கக்கூடிய ஒரு படம். எங்களுடைய சாதாரண தோழர்கள் பாருங்கள், 400 ரூபா இருந்த கேஸ் சிலிண்டரை 900 ரூபாய் ஆக்கிட்டாரு நம்ம பிரதமர் மோடின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வீட்டில் என்ன மோடி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எதிர்ப்பு வரும்னு நினச்சேன். ஆனால் இந்த நாங்கள் போன எந்த வீட்டிலையும் ஒரு சிறிய அளவிற்கு கூட மோடிக்கு ஆதரவான சூழலோ பாஜகவுக்கு ஆதரவான சூழலையோ நம்ம வந்து பார்க்க முடியல. அது ஒரு பேசு பொருளாகவே சாதாரண உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கையில் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமையா இந்த முறை சீக்கிரமாக நம்ம அப்புறப்படுத்தலைன்னு சொன்னால் சிலிண்டர் 900 2000 ஆகிட்டு விட்டுருவார் அப்படின்ற முறையில் அவங்க திருவாளர் மோடி அவர்களை பற்றி குறிப்பிட்ட வார்த்தைகளை நாம் பொது வெளியில் பேச முடியாது. மக்கள் தங்களுக்கான மொழியில் அவங்க வந்து பேசுகிறாங்க. ரொம்ப இயல்பாக அவங்க வந்து பல பட்டங்களை கொடுத்து அவங்க வந்து பேசுனாங்க. அது நமக்கு அந்த அந்த உணர்ச்சியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், அந்த பேசிடக்கூடிய உணர்வுகளை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் அவங்க மிக கடுமையான அதிருப்தியை அவங்க வந்து இந்த விலை உயர்வுக்கு யார் காரணம்னா மக்கள்கிட்ட எந்த குழப்பமும் இல்லை. விலை உயர்வுக்கு யார் காரணம்னு சொன்னால் அதிகாரம் ஒன்றிய அரசாங்கத்திலே இருக்குது. ஆகவே ஒன்றிய அரசாங்கம் தான் இதற்கெல்லாம் மிக சாதாரணமான மக்கள் ஜிஎஸ்டி வரியை பற்றி பேசுகிறாங்க, நம்ம நீட்டை பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்த விஷயம் என்ன, மக்கள் நீட்டை மறக்கலை, ஜிஎஸ்டி வரியை வந்து மறக்கலை, அதே போல் வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வை மறக்கலை, அதே போல் சிலிண்டர் விலை உயர்வை மறக்கலை. இதெல்லாம் மிக ரொம்ப ஒரு ஆழ் மனதில் மிகப்பெரிய வெறுப்போடு அவங்க வந்து இதை பூரா நினைவு வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் கோவம் வரலையான்னு கேட்டால் நிறையா கோவம் வருதியா, என்ன பண்ணுறது, நாங்கள்லாம் நீங்கள் வந்துடுறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் சொல்கிறோம், எங்கள் ஆதங்கத்தை சொல்வதற்காகவாவது நீங்கள் கிடச்சிங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால் எங்கள் பிரச்சாரத்தை பொறுத்தவரை மக்களின் நாடி துடிப்பை அறிந்து கொள்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக இருந்தது. நேருக்கு நேர் மக்களோடு விவாதிக்கிற இந்த உரையாடல் என்பது நீண்ட காலமாக கம்யூனிஸ்ட் கட்சி பின்பற்றி வருகிற ஒரு நடைமுறை தான் இது. எல்லா இடங்களிலும் உரையாடல்கள் மூலமாக, விவாதங்களின் மூலமாக மக்கள் மத்தியில் அரசியல் கருத்துக்களை கொண்டு போகிற இயக்கம் என்கிற முறையில் இது ரொம்ப மிகுந்த உற்சாகமான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப இன்னொரு இந்த பயணத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன, அதாவது தமிழ்நாட்டில் 385 ஊராட்சி ஒன்றியங்கள், 138 நகராட்சி, 25 மாநகராட்சி, இந்த எல்லா இடங்களுக்கும் எங்களுடைய தோழர்கள் போயிருக்காங்க. இவ்வளோ பெரிய இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சியை தவிர, கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேறு ஒரு இயக்கம் செலவு செய்திருந்தால் பல கோடிகள் என்று செலவுகள் தாண்டி இருக்கும். ஆனால் இங்கே எங்களுடைய எளிய தோழர்கள் அவங்க வீடுகளில் தேநீர், அந்த குழுவில் வர 20 பேருக்கும் பல தோழர்கள் அவங்க வீடுகளில் தேநீர் போட்டு கொடுக்குறாங்க. பல தோழர்கள் நான் இன்றைக்கு தோழர்களுக்கு டீ வாங்கி தரேன்னு சொல்லி பல பேர் வந்து டீ கடையில் டீ தானே எங்களுடைய மிக முக்கியமான ஒரு சர்வதேச பான கம்யூனிஸ்டுகளினுடைய அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து டீ தர்றாங்க. எந்த செலவும் இல்லை. மாலை 6 மணிக்கு உழைத்து களைத்த எங்களுடைய தோழர்கள், தொழிற்சாலை வேலை பார்க்குறவங்க, கட்டுமான தொழிலாளி, மீனவராக இருக்கிறவர், ஆட்டோ தொழிலாளி, இப்படிப்பட்ட எங்களுடைய எளிய தோழர்கள் சரியாக சொல்லி வச்ச மாதிரி 6 மணிக்கு தெருமுனையில் கூடுறாங்க. கொடுக்கப்பட்ட நோட்டீஸை துண்டறிக்கை கையில் வச்சுக்கிட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் மக்கள் மத்தியில் வந்து பேசி உரையாடல் நடத்துகிறாங்க. ஒரு 2 மணி நேரம் உரையாடலுக்கு பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு ஒரு தெருமுனையில் இருக்க ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு அவங்க வந்து அந்த பயணத்தை நிறைவு செய்கிறாங்க. இது வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கமைப்பை நீங்கள் வந்து வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த நிகழ்ச்சிகளுக்காக ஒரு 10 பைசாவை கூட மாநில தலைமை நம்ம அதில் செலவு செய்ய வேண்டிய தேவை ஏற்படலை, வேறு எந்த இயக்கத்தையும் சார்ந்திருக்க வேண்டிய தேவை. அப்போ இந்த இயக்கத்தில் மிகப்பெரிய அளவிற்கு மோடி குறித்து, பிஜேபி அரசு குறித்து மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் இருப்பதை நம்மால் உணர முடிந்தது. இந்த கோபமெல்லாம் தேர்தல் வருகிற வரை இன்னும் தீவிரமாகத்தான் இந்த கோபம் போகும். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி சிலிண்டரை உயர்த்துவாங்க, வேறு பல நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யலை என்பதும் மக்கள் மத்தியில் இருக்குது. நமக்கு ரொம்ப நம்ம நினைக்கிறோம் தலைவர்கள் தான் அரசியல் பேசுவாங்க, சாதாரண உழைக்கும் மக்களுக்கு அரசியலேருந்து வெகு தொலைவில் இருக்காங்க நினைக்கிறோம். மிக தெளிவாக சொல்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன பண்ணார், தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற முறையில் மிக சாதாரண மக்கள் பேசக்கூடிய, மாணவர்கள் பேசக்கூடிய செய்தியெல்லாம் கூட தமிழ்நாட்டு மக்கள் எத்தகைய ஒரு அரசியல் புரிதலோடு இருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இருந்தது. அதே போல் மாநில அரசை குறித்தும் நம்முடைய மக்களுக்கு விமர்சனம் இல்லை என்று நாம் குறிப்பிட முடியாது. எங்களுக்கு இருக்கிற விமர்சனத்தை போலவே மாநில அரசு குறித்து மக்களுக்கும் விமர்சனம் இருக்கிறது. குறிப்பாக சொத்து வரியை குறித்து, வீட்டு வரியை குறித்து, அதே போல் குடிநீர் வரி, குப்பை வரி போன்ற வரிகளை குறித்து மக்களுக்கு விமர்சனம் இருக்கிறது. இவைகளையெல்லாம் ஏராளமான நலத்திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றியிருந்தாலும் கூட அன்றாடம் பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபரையும் பாதிக்கக்கூடிய இது போன்ற இந்த வரி உயர்வுகள் மிக கடுமையான ஒரு விமர்சனத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்க என்பதை உணர முடிந்தது. இதையும் கூட மாநில அரசு உரிய முறையில் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த வரி உயர்வுகளை திரும்ப பெறுகிற நடவடிக்கையில் அவங்க வந்து இறங்கணும். அதே போல் வேலையின்மை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதை பார்க்கணும். எல்லா வீடுகள்லையும் நாங்கள் பல பகுதிகளில் போனோன்னு கேட்டோம். ஒரு 500 வீடுகள் உள்ள ஒரு பகுதியில் இந்த 5 ஆண்டு காலத்தில் அல்லது இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த 500 வீடுகளில் எத்தனை பேர் அரசு பணிக்கு போயிருக்காங்கன்னு கேட்டான். ரொம்ப நெருக்கமாக மக்கள் எல்லாம் சாதாரண கிராமப்புறமாக இருக்கிறதுனால, மேடவாக்கமும் ஒரு கிராமம் தான், வேளச்சேரி பகுதி போனால் வந்து ஏறக்குறைய கிரேட்டர் சென்னைக்குள்ளே இருந்தால் கூட அது ஒரு கிராமம்ன்ற கட்டமைப்போடு தான் இருக்குது. அப்படி அவங்களால சொல்லவே முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே போல் மதுரை உசிலம்பட்டி பகுதிக்கு போனோம், அவனியாபுரம் பகுதிக்கு போனோம். இந்த பகுதியில் புதிதாக அரசு வேலைக்கு சென்றவர் யார்? ஒரு நபரை கூட அவங்களால சொல்ல முடியல. அப்படின்னா மக்களுடைய சிந்தனையில் இருந்த அரசு வேலைக்கு போக முடியாது, அரசு வேலையை எதிர்பார்க்கக்கூடாது, அரசு வேலை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்கு. இது வந்து பிஜேபி அரசினுடைய நடவடிக்கை இது என்று சொன்னால், திமுக அரசாங்கத்தினுடைய நடவடிக்கையும் ஏறக்குறைய வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் கான்ட்ராக்டு கேஷுவல் என்கிற முறையில் இருக்கிறதே தவிர புதிதாக வேலைக்கு ஊழியர்களை நியமிக்கிற ஒரு இடம் என்பது மாநில அரசிலையும் பெரிய அளவுக்கு மிஸ் ஆயிருக்கு என்பதை பார்க்க முடியுது. இதெல்லாம் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்தின் அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துக் கொள்வது, மாநில அரசு இந்த வரிகளை வாபஸ் பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும். காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும், குறிப்பாக ஆசிரியர்கள் என்று எல்லா இடங்களிலும் தேவையான அளவிற்கு எத்தனை காலி இடங்கள் வேக்கண்ட் இருக்கிறதோ, எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கிறதோ, அது அத்தனையும் போர்க்கால அடிப்படையில் அவர்கள் இந்த ஓராண்டுக்குள் நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் வந்து மாநில அரசிடம் முன்வைக்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தவரை அவங்க தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட வந்து கோரிக்கை வைப்பதற்கான எதுவுமே இல்லை. மக்களிடம் தான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். எவ்வளவு விரைவில் மாற்ற முடியுமோ அவ்வளவு விரைவாக பிஜேபி அரசாங்கத்தை நாம் வீழ்த்துவது, மாற்றுவது என்கிற முடிவுக்கு மக்கள் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை அந்த முடிவிலே மேலும் மக்கள் உறுதிப்பாட்டோடு இருந்து ஒரு அரசியல் உணர்வோடு அவர்கள் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து தமிழ்நாட்டில் ஆங்காங்கே உருவாகி வரக்கூடிய பிஜேபியினுடைய சில ஆதரவு தளங்கள், நாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆங்காங்கே உருவாகி வரக்கூடிய ஆதரவு தளங்களையும் கூட மக்கள் தங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக அவைகளை முறியடித்து பிஜேபி இந்த மாநிலத்தில் வளரவே முடியாது என்கிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மக்களுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு அறைகூவலாக இருக்கிறது. இதெல்லாம் மக்கள் செய்வாங்க நம்ம நம்புகிறோம்.
இந்த 10 நாள் பிரச்சாரம் என்ன தாக்கத்தை உருவாக்கிறோம்?
10 நாள், அதாவது மக்கள் மத்தியில் மிக முக்கியமான ஒரு அரசியல் உரையாடல் தான் இடதுசாரி கட்சிகளுடைய, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு அடிப்படையான. இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிப்பது கார்ப்பரேட்டுகளாக இருக்கிறாங்க. இந்த கார்ப்பரேட்டுகள் தான் அரசாங்கத்தினுடைய ஒரு நிழலில் இருந்து கொண்டு எல்லா விதமான வளங்களையும் அவங்க வந்து இங்கே வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு நம்ம வந்து பார்க்குறோம். இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய வெறும் 5 முதலாளிகள், டாடா, பிர்லா, அதானி, அம்பானி, பாரதி ஏர்டெல், இந்த 5 நிறுவனங்கள் நிதி சாராத உற்பத்தி துறையில் 20% உற்பத்தியை பண்ணுறாங்க என்பதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இந்திய மக்களில் 1% இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் கையில் 40% இந்திய சொத்துக்கள் இருப்பதை வந்து பார்க்குறோம். ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் அரசாங்கத்துடைய நிழலில் இருந்து கொண்டு இந்திய நாட்டினுடைய வளங்களை முழுவதுமாக அவங்க வந்து அனுபவிக்கிற நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அவங்க ஒன்றை மறக்கிறாங்க, இந்த அதிகாரம் எல்லாம் மக்களை ஏமாற்றி, அவர்களை ஏமாற்றி பெற்ற வாக்குகள் கொடுத்த அதிகாரம் என்பதை அவங்க மறக்கிறாங்க. ஏதோ 5 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் வந்து வாக்களிச்சுட்டு போயிடறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களை ஏமாற்றி அவருடைய வாக்குகளை பெற்று தான் அரசாங்கத்தின் இந்த அதிகாரங்களை அவங்க பெறுறாங்க. அப்படின்னா இன்னொரு முறையில் எப்படி யோசிக்க வேண்டியிருக்கு, இந்த அதிகாரத்தை வழங்கிய மக்கள் இந்த அதிகாரத்திலிருந்து உங்களை தூக்கி எறிகிற இடத்துக்கு வருவாங்க. எல்லா விதமான மாற்றங்களையும் உலகத்தில் உழைக்கும் மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. உலகத்தினுடைய மாபெரும் சர்வாதிகாரின்னு ஹிட்லர் சொன்னார். கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய பங்கு வச்சது, ஆனால் மக்கள் தான் அதற்கு அடிப்படை. இப்படி உலகத்தில் பெரிய மாற்றங்களை, பெரிய சர்வாதிகாரிகளை, பெரிய இராணுவ சர்வாதிகாரிகளை எல்லாம் தூக்கி எறிந்தது மக்கள் தான். நம்முடைய ஜனநாயக தேசத்தில் இந்த ஜனநாயகத்தினுடைய கடைக்கோடி மனிதர்கள் தான் உண்மையான அதிகாரம் படைத்திருக்கிற முறையில் அவங்க மத்தியில் நம்பிக்கையோடு நாங்கள் வந்து பேசுகிறோம். இந்த 10 நாள் பயணத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியாவிட்டாலும் கூட படிப்படியாக மக்களை நாம் சந்திக்கிற போது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய, இப்போ நாங்கள் ஒரு பயணம் போயிருக்கிறோம், அவங்களுடைய உள்ளத்தை, அவங்களுடைய அரசியல் உணர்வை புரிந்து கொள்ள முடிந்தது. அடுத்த பயணத்தை ஒருங்கிணைக்கிற போது இந்த தளத்திலிருந்து மேலும் மேம்படுத்தக்கூடிய விதத்தில் ஒரு அரசியல் பயணத்தை நம்ம வந்து மேற்கொள்வோம். ஆகவே மக்கள் தான் எல்லாவற்றையும் விட அதிகாரம் படைத்தவர்கள் என்கிற முறையில் அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து மக்களை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது தான்.